மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்கள் வீட்டில், பினாமி வீட்டில் சோதனைகளை நடத்தி வருகிறது. பல ஆயிரம் கோடிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் மூன்றாவது நாளில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்னவெல்லாம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். யார் என்பதையும் உறவினராக இருக்கக்கூடியவர் யார், அவருக்கு என்ன உறவு முறை வேண்டும் என்பதையும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் நிறுவனங்கள், ஆலை, வீடுகள் மற்றும் திருமண மண்டபங்கள் உள்ளிட்ட இடங்களில் இன்றுடன் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறையினர் தீவிர சோதனையும் நடத்தப்பட்டு வருகிறது. ஈரோடு பூந்துறை சாலை செட்டிப்பாளையத்தில் தொழிலதிபரும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினருமான ராமலிங்கத்திற்கு சொந்தமான என்ஆர் கட்டுமான நிறுவனம் செயல்படுகிறது. திருமண மண்டபம், ஸ்டார்ச் மாவு ஆலை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களையும் ராமலிங்கம் நடத்தி வருகிறார். கட்டுமான நிறுவன அதிபர் ராமலிங்கத்தின் இளைய மகனுக்கும் பெருந்துறையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் என்ற தொழிலதிபரின் இளைய மகளுக்கும் திருமணம் நடைபெற்றது. அந்த சுப்பிரமணியன் வீட்டில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது மகனுக்கு பொன் எடுத்துள்ளார் என்றும் ராமலிங்கத்தின் நிறுவனத்திற்கு அவரது மகன்கள் சூரியகாந்த், சந்திரகாந்த் ஆகியோர் இயக்குநராக உள்ளனர். ராமலிங்கத்தின் கட்டுமான நிறுவனம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் மத்திய மாநில அரசுகள் சார்பில் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதிமுக ஆட்சி காலத்தில் ராமலிங்கத்தின் நிறுவனத்தின் சொத்து மதிப்புகள் கிடுகிடுவென உயர்ந்ததும் இந்த நிலையில் ராமலிங்கத்தின் நிறுவனத்தில் வருமான வரி ஏய்ப்பு செய்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் ஈரோட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் என்ஆர் கட்டுமான நிறுவன அலுவலகத்தில் நேற்று முன்தினம் கோவையைச் சேர்ந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. அவல்பூந்துறை பகுதியில் உள்ள ராமலிங்கம் வீட்டிலும் பூந்துறை சாலையில் உள்ள என்ஆர் திருமண மண்டபத்திலும் வருமான வரித்துறை சோதனைகள் நடத்தி கிட்டத்தட்ட 450 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதாகவும் 1500 கோடி சொத்துக்கள் வருமானத்திற்கு அதிகமாக சேர்க்கப்பட்டதாக பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இவர் எடப்பாடி பழனிசாமியின் பினாமியாக அதிமுகவின் ஆட்சியின் பொழுது செயல்பட்டாரா என்ற விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ரைடு பற்றியான விவரங்கள் முழுமையாக முடியடவில்லை. கணக்கில் வராத கருப்பு பணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.